தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வரும் தேர்தல் பரப்புரைகளில் சில சுவாரஸ்யமான சம்பவங்களை தற்போது பார்ப்போம். மத்திய சென்னை மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் ஒரே நாளில் 9 தேர்தல் பணிமனைகளை திறந்து வைத்து விறுவிறுப்பாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவர் சென்ற இடங்களில் எல்லாம் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து மத்திய சென்னை கிழக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நடைபெற்ற தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் பேசிய திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன், தேர்தல் பத்திர விவகாரத்தில் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் தான் குற்றவாளிகள் என்று குற்றம் சாட்டினார்.
இவர் கருப்பு பணத்தை மாற்றினார்களா? 2000 ரூபாய் நோட்டு கொண்டு வந்தாங்களே, நான் கேட்குறேன், எங்கெங்க அந்த நோட்டு? இந்த 2000 ரூபாய் நோட்டு என்னாச்சு? அப்போ இதோ தப்பு நடந்திருக்குல்ல, நீங்க தப்பு செஞ்சு மறைச்சிடுறீங்களே. இன்னைக்கு ஈடியை வச்சு என்னென்னமோ பண்றீங்களே, என்னாச்சு? நான் கேட்கிறேன், இந்த தேர்தல் பத்திரம் மிகப்பெரிய ஊழல். யாருக்கும் தெரியாமல் யாருடைய உண்மையான பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி யாரெல்லாம் நீங்க மிரட்டினீங்களோ, ஈடியை வச்சு மிரட்டினீங்களோ, அவங்கள மிரட்டி வாங்கிய பணம் தானே இது. அப்போது மிகப்பெரிய ஊழல்வாதி கட்சி யார் என்றால் அது பாஜக. பாஜக அதுக்கு தலைமை பொறுப்பேற்றுள்ளது மோடி, அமித்ஷா.
சென்னை மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோயிலின் 50வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் வழிபாடு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தான் மக்களுக்கு சேவை செய்யவே ஆளுநர் பதவியை துறந்து மீண்டும் நேரடி அரசியலுக்கு திரும்பி வந்திருப்பதாக குறிப்பிட்டார்.
பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களை எந்த விதத்தில் என்னையே காலையிலிருந்து ட்விட்டரில் தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. ஏனென்றால் இந்த தாக்குதல் வர வர நாங்கள் ஆக்குதலை அதிகரிப்போம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக களம் எங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கிறது. நான் சகோதரியாக அக்காவைத்தான் திரும்பி வந்திருக்கிறேன். திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, விரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் திருவள்ளூர் தனது சொந்த மாவட்டம் என்றும் பெருமாள்பட்டு கிராமத்தில் தான் நான் வளர்ந்தேன் என்றும் தெரிவித்தார்.
என்னுடைய அம்மா பிறந்த ஊர், நான் வளர்ந்ததும் திருவள்ளூரில் இருக்கும் பெருமாள்பேட்டில் தான். ஸோ இந்த மண்ணும் இந்த மக்களும் எனக்கு ரொம்ப தெரிந்த ஒரு ஒரு இந்த இடத்துக்கு மறுபடியும் நான் வந்து இந்த ஒரு சர்வீஸ் செய்ய எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுக்கு எனக்கு அது ஒரு பெரிய பாக்கியமாக நான் பார்க்குறேன்.
நாகை பாஜக வேட்பாளர் SGM Ramesh பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் கட்சியினரை தோழர் என்று அழைத்ததால் பாஜகவினர் குழப்பமடைந்தனர்.
நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம சொந்தம் ஜோதியும் நல்லா இருக்கணும், நம்ம தோழர்களும் நல்லா இருப்பாங்க. அதை மனசுல வச்சுட்டு சிறப்பாக பணியாற்றுங்க.
கோவை சூலூர் அருகே கண்ணம்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் TRB ராஜா, தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இடையேதான் போட்டி என்றும் பாஜக போட்டியிலேயே இல்லாத சிறிய கட்சி என்றும் விமர்சித்தார்.
அதிமுக என்ன சொல்லுச்சு சொல்லுங்க. பிரதான எதிர்கட்சி ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல. சில்லறை கட்சியெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
விருதுநகர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கௌஷிக் தமிழ் படிக்க தெரியாததால் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஜெயசீலன் முதலில் உறுதிமொழியை படிக்க அதை பின்தொடர்ந்து அப்படியே வாசித்தார். இவர் ஓமன் நாட்டில் படித்தவர் என்பதால் தமிழ் படிக்க தெரியாது என அங்கிருந்த நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
எனும் நான் மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு
மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
சட்ட விதிகளுக்கிணங்க
சட்ட விதிகளுக்கு நாங்கள்
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால்
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பினால்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின்
இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும்
முழு முதல் ஆட்சியும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும்.
ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ரெண்டு இருக்கு. ஆண்டவன் மீது சொல்வதற்கு உறுதி கொள்ளலாம், உளமாற உறுதி கொள்கிறேன். எது சூஸ் பண்றீங்க?
உளமாறு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.